அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது கண்திருஷ்டி நீங்கிறதுக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேலே இதை செய்யுங்க. அக்கம் பக்கம் வீட்டாரோட பொறாமை பார்வை முற்றிலுமாக அழிந்து போகும்.
உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது. புதிதாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்திருஷ்டி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எப்படி தீய சக்திகளால் பாதிப்புனால நம்ம மனம் சஞ்சலப்பட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நோய்வாய்ப்படுமோ அதே அளவுக்கு சக்தி வாய்ந்து தான் கண்திருஷ்டியும். இதை பெரியவங்க கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்திருஷ்டி கோளாறு இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். எப்படி இந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூன்யம் ரொம்ப சக்தி வாய்ந்ததோ அதே அளவுக்கு சக்தி வாய்ந்ததா இந்த கண்திருஷ்டியும். இதை நம்ம எளிதாக போக்கக்கூடிய ஒரு வழிமுறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எதிர்மறை அதிர்வுகள் இருந்தால் அந்த வீட்டோட மனசஞ்சலங்கள் அதிகரிக்கும். ஒரு சில பேர் காலையில் நல்லா இருப்பாங்க, ஆனால் ஈவினிங் ஆகிறதுக்குள்ளார என்னன்னே சொல்ல முடியாத அளவுக்கு உடல் பாதிப்பு ஏற்படும். செய்யக்கூடிய தொழில்களை எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருப்பாங்க. கல்யாணம் சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்காமல் தள்ளிட்டே போயிட்டுருக்கோம். ஒருத்தரோட வாழ்க்கையில் எந்த பிடிப்புமே இல்லாமல் இருப்பாங்க. அதாவது ஏதோ வேலைக்கு போகிறோம் வரோம் அப்படின்னு இருப்பாங்களே தவிர வாழ்க்கையை உப்பு சப்பு இல்லாமல் போகும். சங்கடங்களை நீக்கி சந்தோஷங்களை ஏற்படுத்துறதுக்கு பல பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு பரிகாரத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை முழுமையாக செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது வெண்கடுகு. இந்த வெண்கடுகை எடுத்தோன்னே நீங்கள் பண்ண முடியாது. தினமும் கோவிலுக்கு, பைரவர் கோயிலுக்கு நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் வெண்கடுகு நீங்கள் தானமாக கொடுக்கணும். வெண்கடுகு சாமானிய பொருள் கிடையாதுங்க, கடவுள் தன்மை வாய்ந்தது. இதை தேவகணம் சொல்லுவாங்க. இப்படி தேவகணம் படைச்ச வெண்கடுகை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு நூறு கிராம் அளவுக்காவது பைரவ சன்னதி கொடுக்கணும். அதுலேருந்து கொஞ்சோண்டு வெண்கடுகை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து உங்கள் வீட்டில் ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. நாற்பத்தெட்டு நாளுங்கிறது ஒரு மண்டலத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. அதன் பிறகு நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச பிறகு நாட்டு மருந்து கடையில் நீங்கள் போய் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இளமச்சம் வேர்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது கூட சந்தனம், அருகுன்னு சொல்லி ஒரு செடி இருக்குது, இது வெண்கடுகு, அப்புறம் சாம்பிராணி கட்டி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பவுடராக அரைச்சி போட்டு அந்த புகையை இரவு ஒன்பது மணி அளவில் வீட்டில் காட்டுங்க. இதனால் எப்பேற்பட்ட கந்திஷ்டியாக இருந்தாலுமே முழுமையாக ஓடி போக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வேறு ஏதாவது ஒரு கெட்ட தீய சக்தி இருந்தாலுமே அது முழுமையாக வெளியேற ஆரம்பிக்கும். இது ஏதாவது தீய ஆன்மா நம்ம வீட்டில் இருந்தாலும் அதை முற்றிலுமாக வெளியேற்றும். இது கூடவே மருதாணி விதையை இது கூட போட்டு நீங்கள் தூபம் போட்டிங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம் கிடைக்கும். காரணம் ஏன்னா மருதாணி விதையில் மகாலட்சுமி இருக்காங்க.
உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு அதிகரிக்கிறதுக்கு தூபம் போடும்போது சிறிதளவு மருதாணி விதையை பொடி பண்ணி போடுங்க. அது கூட வெண்கடுகும் சேர்த்து போட்டிங்கன்னா தீய சக்தி, கண் திருஷ்டி எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். இரவு ஒன்பது மணிக்கு பண்ணி பாருங்கள். இதோட பலன் எப்படின்னு நீங்கள் பண்ண முதல் நாள்லேருந்தே தெரிய ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.